தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் பாவித்த பாரியளவிலான நிலக்கீழ் பங்கரை தோண்டும் நடவடிக்கை இலங்கை வடக்கு தமிழர் பகுதியில் ஆரம்பம். இலங்கையின் வடக்கு பகுதியில் முப்பது ஆண்டுகளுக்கும் மேலாக தமிழர்களுக்காக தமிழீழ விடுதலைப் புலிகள் தமிழீழம் கோரி போராடி வந்திருந்தனர். அந்த வகையில் வன்னி பகுதியில் இறுதி யுத்தம் இடம்பெற்ற பகுதிக்கு அண்மையாக முல்லைத்தீவு மாவட்டத்தில் புதுக்குடியிருப்பு பிரதேசத்தில் எட்டாம் வட்டாரம் மந்துவில் கிராமத்தில் புதுக்குடியிருப்பு வைத்தியசாலைக்கு அருகில் உள்ள காணி ஒன்றில் போரின் போது முன்னர் விடுதலைப் புலிகளின் தளபதிகள் தலைவர் பிரபாகரன் உள்ளிட்டவர்கள் பாவித்ததாக கருதப்படும் நிலக்கீழ் பங்கர் ஒன்றினை தோண்டும் நடவடிக்கையினை ஒன்பது ஜூலை இருபத்தி ஐந்து இன்று முன்னெடுத்துள்ளார்கள் புதுக்குடியிருப்பு காவல்துறையினர். இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், விடுதலைப் புலிகளால் குறித்த தனியாரின் காணி இரண்டு ஏக்கர் வரையிலான காணி விடுதலைப் புலிகளின் முகாமாக காணப்பட்டுள்ளது. இந்த காலகட்டத்தில் விடுதலைப் புலிகள் தலைவர் மற்றும் தளபதிகள் உள்ளிட்டவர்கள் சந்திப்புகளை மேற்கொள்வதற்காக பரியளவில் நிலக்கீழ் பதுங்கு குழி ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து ஒன்பது ஆம் ஆண்டு போரிற்கு பின்னர் அந்த காணியில் கண்ணிவெடி அகற்றும் இராணுவத்தினர் நிலை கொண்டுள்ளார்கள். போரின் குண்டுத்தாக்குதலால் பதுங்கு குழியின் வாயில்கள் மூடப்பட்ட நிலையில் காணப்பட்டுள்ளதால் அதனை மக்கள் பொருட்படுத்தவில்லை. இந்த நிலையில் நிலத்தின் கீழ் சுமார் இருபது அடி ஆழத்தில் இந்த நிலக்கீழ் பங்கர் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலக்கீழ் பங்கரில் விடுதலைப் புலிகளின் தங்கமோ அல்லது ஆயுதங்களோ புதைக்கப்பட்டிருக்கலாம் என நம்பி சிலர் வீட்டின் உரிமையாளர்களுக்கு தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் புதுக்குடியிருப்பு போலீசார் குறித்த பகுதியினை பார்வையிட்டுள்ளார்கள். பாரியளவிலான பங்கர் காணப்படுகின்றமை முல்லைத்தீவு மாவட்ட நீதவான் நீதிமன்றில் இது தொடர்பிலான வழக்கு தொடரப்பட்டு இன்று குறித்த பகுதி கனரக இயந்திரம் கொண்டு துப்பரவு பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. நிலக்கீழ் பதுங்கு குழியில் நீர் நிரம்பி காணப்படுவதால் அதனையும் வெளியேற்றும் நடவடிக்கையும் இன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. சம்பவ இடத்திற்கு சென்ற முல்லைத்தீவு மாவட்ட நீதவான் நீதிமன்ற நீதிபதி தா பிரதீபன் குறித்த பகுதிகளை சென்று பார்வையிட்டுள்ளதுடன் தொடர்ந்தும் நாளை அகழ்வு பணிகளை முன்னெடுக்க போலீசாருக்கு பணித்துள்ளார்.